வில்லிக்கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கொஞ்சம் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேங்கிற விஷயத்த வந்து சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், இவ்வளோ நேரம் ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வீரா வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அவங்க அசந்து வந்து தூங்கிடுறாங்க. இவ என்ன நம்ம குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கேன்னு சொன்னான், ஆனால் எதுக்கு என்ன ஏதுன்னு தெரியலையே, அவங்க அப்பாவுக்கு இது மாதிரி நடந்திருக்குன்னா என்ன காரணமாக இருக்கும், போதும் இது தெரிஞ்சிருச்சுல, இனிமேட்டு இவ இந்த வீட்லேயே வந்து இருக்க வேணாம், இதுக்காக தான் இந்த வீட்டுக்கு மருமகளாகிட்டான்னு சொல்லி நான் பிருந்தாவோட வாழ்க்கையும் வந்து காப்பாற்றிடுவேன்னு வீரா வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. மாறனும் இதுதான் சரி, கார்த்தியும் இதுதான் சரின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல விஜயோட அம்மா வந்து வராங்க, அம்பிகா. வந்த உடனே இங்கே யாரோ ஒருத்தவங்க வராங்க, நிச்சயம் உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க, நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க கொஞ்சம் கடுப்பாவாங்க, அப்புறம் நம்மளை விட அவங்க புத்திசாலித்தனமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது, இங்கேருந்து போகலாம், இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு போகலாம் எனக்கு மனசு வரல, ஏய் அவள் தான் தூங்கிட்டு இருக்கால்லடா வாடா போகலான்னு சொல்லிட்டு கார்த்திலேருந்து எல்லோரும் வந்து வெளில வந்துடுறாங்க. என்னாச்சு இவன் தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்க்குறாங்க விஜயோட அம்மா. பின்பக்கம் கதவு திறந்துருக்கேன்னு சொல்லி பார்க்கலான்னு போனால் அங்கே வந்து ஒரு சத்தம் வந்து ஏற்படுத்திடுறாங்க. என்னது என் பொண்ணு இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கா, அந்த பக்கம் வந்து யாரோ போன மாதிரி தெரியுதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம அவங்கள பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மாறன்லேருந்து எல்லோரும் இருக்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கீழே இறங்கி வராங்க. இந்த ஒரு ஆதாரம் நம்ம கையில் கிடச்சிருச்சு, நாளைக்கு விடியட்டும், எல்லார்ட்டையும் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வள்ளி அம்மா வந்து யதார்த்தமாக வந்து வராங்க. என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சிருச்சுல. ஆமாண்டா தெரிஞ்சிருச்சு, இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? அவள் எதுக்கு தெரியுமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா? எதுக்குன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். எனது கண்டுபிடிச்சிட்டிங்களா? ராமச்சந்திரனை பழி வாங்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ வேற எதுக்கு எடுத்தாலும் வந்து சொல்கிற, அவள் வசதிக்காக சொத்துக்காக கூட கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, நான் தான் எது சொன்னாலும் நீ தான் நம்பவே மாட்டியே அத்தை, முதல்ல இந்த விஷயத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பேசின விஷயத்தை எல்லாத்தையும் வள்ளிக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம வீராவும் மாறணும், போதும், பொறுத்த வரைக்கும் போதும், இனிமேட்லாம் அமைதியெல்லாம் இருக்க முடியாது, இந்த ஒரு விஷயத்தை வச்சு என் தங்கச்சி வாழ்க்கையும் இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தையும் மீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இவ பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. செந்திலுக்கு என்ன நடந்துச்சு முதல்ல அதை சொல்லுங்கள் வள்ளியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. செந்திலுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு அது தெரியாதுமா, அதெல்லாம் ரொம்பவே பழைய கதை, அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்னத்தை சாதிக்க போகிறீங்க, அதான் நம்ம கையில் ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து நம்ம அப்பா கிட்ட கொடுத்து நம்ம வந்து மாஸ் பண்ணிடலான்னு கார்த்தியும் மாறனும் பேசும்போது, இருடா உனக்கு அவங்களோட வாழ்க்கையை பற்றி தெரியாதுல, அவங்களும் நம்மளை போல் சந்தோஷமாக வந்து வாழ்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் சீனை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. செந்திலும் நம்ம ராமச்சந்திரனும் ஒரே இடத்துல தான்டா வேலை பார்த்தாங்க. காவேரி டெக்ஸ்டைல் வந்து வளர்ந்ததுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் செந்திலும் வந்து நல்லபடியாக வந்து உதவி பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம ராமச்சந்திரன் சொன்ன இடத்துல பொருள் வந்து கொண்டு போய் சேர்க்குறாருன்னா அதுக்கு முக்கிய காரணம் செந்தில் தான். அவரோட நேர்மையும் விசுவாசமும் நம்ம கம்பெனியை நல்லாவே வந்து வளர்த்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அப்பா என்ன சொன்னார், செந்திலை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாரா? உன் அப்பா அது மாதிரிலாம் செய்வாராடா? செந்திலுக்கு திடீர்னு பண தேவை வந்திருக்கு. ராமச்சந்திரன் கிட்ட கேட்டால் நமக்கெல்லாம் எங்கே வந்து தருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன ஏதாவது தெரியாமல் பார்சல் எடுத்து விற்றுட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது பண்ணியிருந்தா தான் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனுக்கே தெரியாமல் வந்த பார்சல்லாம் வரல வரலன்னு சொல்லி என்னென்னமோ வந்து பண்ணி அவர் கொஞ்சம் பணம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சரி போனால் போதுன்னு விட்ட ராமச்சந்திரனுக்கு கம்பெனிக்கு நல்லாவே கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி தெரிஞ்சிச்சு. என்ன ஏதுன்னு விசாரிச்சப்போ தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறது செந்தில் தான். ஏன்டா உன்னை நான் எந்த லெவலில் வச்சு பார்த்துருந்தேன், உனக்கு ஏதாவது பணம் தேவைன்னா என்கிட்ட சொல்லலாம், நீ ஏன் வந்து டெலிவரிக்கு கொண்டு போகிற துணியெல்லாம் எடுத்து எங்கேயோ விற்றுக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலங்கிற மாதிரி கேட்டோன்னே அது மாதிரிலாம் எதுவும் செய்யலைங்கிற மாதிரி சொல்கிறப்ப எனக்கு தெரியும்டா உண்மையை ஒத்துக்க நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கலான்னு உங்கள் அப்பா வந்து இவ்வளோ வாட்டி சொன்னாங்க. அப்புறம் என்னாச்சு, 4-5 பேர் வந்து இவர் கொடுத்த துணியை நாங்கள் வாங்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்போ என்னடா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே இனிமேட் நீ இந்த வேலையில் வந்து இருக்க வேணாம், தப்பாக கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கும் நீ செஞ்சதான் கரெக்டுன்னு உன்னை நியாயவாதியாக காட்ட பார்க்குறல்ல. ஆமாண்ணே தப்பு நடந்துருச்சு, எனக்கு கொஞ்சம் பணம் தேவை, அதனால தான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேட் நான் உங்ககிட்டயே கேட்டு வாங்கிக்கிறேன்னா அது வேறு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் சத்தம் போட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாப்புல செந்தில் இது மாதிரி அவசரப்பட்டுட்டாங்க, அதுக்காக தான் இவ இது மாதிரி பழிவாங்க வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளி வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும்ல, தெரியும். ஆனால் சின்ன வயசுலேருந்து விஜயை என்ன சொல்லி வளர்த்தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கான காரணம் நம்ம ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க போல இருக்கு. இந்த ஒரு கர்டசிக்காக தான் விஜயை பார்த்த உடனே அச்சச்சோ செந்திலோட பொண்ணாச்சேன்னு சொல்லி நம்மளால் அவங்க அப்பா வேற போயிட்டாங்கன்னு சொல்லி நல்ல விதமாக வந்து பார்த்துக்கலாம் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல. இதை வந்து தப்பாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம வீட்டு மருமகளையும் ஆகிட்டா. இப்போ இது மாதிரி பொய் மேலே பொய் வந்து பேசிகிட்டு இருக்கா. அப்போனா இவன் இந்த வீட்டுக்கான வந்ததுக்கான காரணம் நம்ம குடும்பத்தை வந்து பழிவாங்க தான். அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரி இதை இப்பயே வந்து ராமச்சந்திரன்ட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே வேணாண்டா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து தடுக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க வள்ளியம்மா, இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த அளவுக்கு நான் விஜயோட கதையை வந்து கேட்டதில்லை. ஏய் அவள் ரொம்ப தங்கமான பொண்ணு. யார் இவ தங்கமான பொண்ணா? நான் ஏதாவது சொல்லிட போகிறேன், ஏன்டா அப்படி பண்ணுற? விஜயை மாத்துற வழியை பாருங்கடா. இப்போ நம்ம ஏதாவது சொன்னோன்னு வச்சுக்கியேன் இவளோட வாழ்க்கையும் என்ன ஆகும், என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லி இவன் நம்ம குடும்பத்தை வந்து கண்டினியூஸாக பழி வாங்க பாப்பா, இல்லைனா தப்பான வழியை நோக்கி போவா. இது ரெண்டுமே வேணாம். அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அமைச்சு தர வேண்டியது நம்மளோட கடமை. யாருக்கு? இவளுக்கு.
நியாயமாக சொல்லி புரிய வைக்கணுங்கிற இதெல்லாம் ஆக வேண்டிய காரியமா அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சரி, நம்ம விஜய் பாதையில் போய் தான் வந்து இது மாதிரி தடுத்து நிப்பாட்டணும். நீ அண்ணன் வந்து அந்த வயசில் வந்து செஞ்ச தப்புனால தான் இப்படியெல்லாம் வந்து ஆயிடுச்சு. செந்தில், நான் உன்னை மன்னிச்சிட்டேன், திருப்பி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்கே வந்திருக்காது. நீ வேலையை விட்டு போன்னு சொன்ன மாதிரி தான் இப்போ விஜயை நம்ம எல்லோரும் சேர்ந்து கைவிட்டுட்டோன்னா அப்புறம் என்னத்துக்கு ஆகிறது, பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி விஷயம் உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தோம்ல, அதே மாதிரி விஜய்க்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னமோ சொல்கிறீங்க, கைக்கு கிடைச்ச விஷயத்தை வந்து பயன்படுத்தாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. வள்ளியம்மா எனக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கவே இல்லைன்னு மாறனும் கார்த்தியும் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. சரி அதெல்லாம் ஓகே, அப்போ நான் பிருந்தாவோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. சரிடா நல்லவனே, பொறுமையாக வந்து பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே அவரும் வந்து கோச்சிட்டு போகிறாங்க. வள்ளியம்மா என்ன சொன்னாலும் கொஞ்சம் நியாயம் இருக்குதான்.